முக்காலும் காகம் முழுகிக் குளித்தாலும் கொக்காகுமா? இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது காகம் மூன்று வேளையும் முழுகிக் குளித்தாலும் கொக்கை போன்று வெண்மை நிறத்தை அடைய முடியுமா என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். அன்று வயதானவர்கள் இந்த பழமொழி அவ்வாறு கூறவில்லை. இந்த பழமொழியின் பொருள், அதாவது ஒருவன் செய்யும் அநியாயம், அக்கிரமம் போன்ற செயல்களிலிருந்து பாவத்தைப் போக்க ஆண்டவனின் அருளாசியை பெறுவதற்காக அவன் செய்யும் யாகங்கள், வேள்விகள், ஏழைகளுக்கு உதவி செய்தல் மற்றும் பசு தானம் போன்றவைகளை செய்தாலும் எப்படி காகத்தின் நிறம் மூழ்கி மூழ்கி குளித்தாலும் வெண்மை நிறம் ஆகாதோ அதுபோல கடவுளும் அவர்களை மன்னிக்க மாட்டார் என்பதை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை முக்காலம் காகம் முழுகிக் குளித்தாலும் கொக்காகுமா என்று கூறியிருக்கிறார்கள்.